Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுலேயுமே வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாடு ட்ரிப்புக்கு தான் வந்து கிளம்பியிருக்கோம். போன வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயநாடு ட்ரிப்புக்கான பேக்கிங் வீடியோ வந்து செப்பரேட்டாக வந்து போட்டிருந்தேன். கிட்ஸோட போகும்போது நம்ம வந்து எந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும், நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி பேக்கிங் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில்டாக வந்து ஒரு செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஃபேமிலி வந்து போயிருந்தோம். டோட்டலாக வந்து ஒரு ஃபோர் கார்ஸ் எடுத்துட்டோம், எல்லாம் ஷேர் பண்ணி போய்க்கிட்டோம். நம்ம காரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான், என் ஹஸ்பண்ட், ராஜா அண்ணா, அதுக்கப்புறம் வந்து வியானா, ஆதோ வந்து பார்த்திங்கன்னா கிருஷியோ கூட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு காரில் தான் வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் ரூட் வந்து ஈரோட்லேருந்து சத்தியமங்கலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமராஜ் நகர், குண்டல்பேட், சுல்தான் பத்தேரி, அதுக்கப்புறம் வந்து வயநாடு. ஸோ போகிற பாத் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீனிஷாக நேச்சுரலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. மைண்டுக்கே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இந்த வியூ கவர் பண்ணலாமா, அந்த வியூ கவர் பண்ணலாமான்னு நான் எல்லாமே வந்து கவர் பண்ணிகிட்டே வந்தேன். ஏன்னா ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. கர்நாடகா சைட் போகும்போது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் அந்த சைட்லாம் வந்து போனதே இல்லை. இங்கே வந்து அந்த ரூட்டு, அந்த ட்ரீஸ்க்கு இடையில போகிறது எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டுலாம் வரல, ஒவ்வொரு வியூவும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏதாவது அனிமல்ஸ் வருமா அப்படிலாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் ஃபஸ்ட்டு மங்கி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக இந்த சைடு வந்து மாடு போயிட்டு இருந்துச்சு. இந்த வியூ பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ ரோடு வந்து நடுவுலையும் சுற்றி வந்து ஃபுல்லாக க்ரீனரியாக இருந்தது. கிட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா அனிமல்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸைட்மெண்ட்டில் தான் வந்துட்டு இருந்தாங்க. வியானா ட்ராவல் அப்போ நல்லா தூங்கிப்பாங்க அப்படிங்கிறதுனால நல்லா தூங்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காஃபி ஸ்நாக்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம். உடுப்பி கஃபேல வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அப்புறம் ஒவ்வொரு காராக வந்து வந்துச்சு, எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் டைமும் இல்லை, லன்ச் டைமும் இல்லை, இன்பிட்வீனில் வந்தனால காஃபி அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட் ஜூஸஸ் மட்டும் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ எல்லாம் வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாம் வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது வந்து ஒரு பெரிய லாங் ட்ரிப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ட்ராவல் டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தி, செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு நாங்கள் போய் ரீச் ஆகிறதுக்கு. ஸோ இன்பிட்வீனில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டின்னருக்கு தான் வந்து நாங்கள் அங்கே போயிருந்தோம். ஈவினிங் ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து ஜூஸஸ்லாம் குடிச்சிட்டு கிட்ஸு வந்து அப்பாடா எப்படா இறக்கி விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஏழு ஃபேமிலியோட போனங்காட்டி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி இருந்துச்சு. இவங்க எல்லாருமே வந்து ஹஸ்பண்டோட கிளாஸ்மேட்ஸு. இவங்க எல்லாம் ஒன்றா காலேஜில் படித்தாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் வந்து நாங்கள் எல்லாம் கோவா ட்ரிப் போயிருந்தோம். அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. சரி, இந்த இடம் நல்லாயிருக்கு, நம்ம வந்து ட்ரிப்போட ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு குரூப் பிக்சர் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அசம்பிள் ஆகிட்டு இருந்தோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ஃபோட்டோ எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுறதுக்குள்ளேயும் கிட்ஸ் எல்லாம் ஓடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நிற்க வச்சு ஒரு குட்டி வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் அங்கே இருக்கவங்கள்ட்ட கொடுத்து ஒரு குரூப் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம்.
தனியாக ஒரு பிளேஸ்க்கு போகிறத விட இந்த மாதிரி நம்ம ஒரு கேங்காக போகும்போது அது ஒரு தனி வைப்பில் இருக்கும். கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் அவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க எல்லாம் ஒன்றா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் த்ரீ டேஸ் ட்ரிப்பாக பிளான் பண்ணியிருந்தோம். Twenty four, twenty five, twenty six இந்த மூணு நாளுமே வந்து நாங்கள் WAYANADல தான் இருந்தோம். டுவெண்ட்டி ஃபோர்த் ஏர்லி மார்னிங் வந்து கிளம்புனோம். டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நைட்டு வந்து ரிட்டன் ஆகிட்டோம். மெயினாக வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து ஆதோட பர்த்டே பர்த்டேவும் வந்து நாங்கள் WAYANADல தான் வந்து செலிப்ரேட் பண்ணோம். பர்த்டே ரீல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் கூட நான் பர்த்டே அன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோலும் அது எல்லாமே வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீப் ஃபாரஸ்ட்டு. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஹா ஹாரன் அடிக்கக்கூடாது, ஸ்பீடு வந்து ரொம்ப ஜாஸ்தி போகக்கூடாது அப்படின்னாங்க. நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸும் இருந்துச்சு. அனிமல்ஸ் எல்லாம் வந்து க்ராஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மான் வந்து கூட்டமாக அப்படியே நடந்து போகிறத பார்த்தோம். நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பியாயிருச்சு. மானை பார்த்ததுக்கப்புறம் சரி நெக்ஸ்ட் நம்ம டைகரும் பார்த்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஃபுல்லாக பார்த்துட்டே வந்தேன். பட் டைகரை வந்து பார்க்க முடியல. பைக்கர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து போயிட்டுருந்தாங்க. ஸோ அங்கே கொஞ்சம் பேர் வந்து ரெஸ்ட்டுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. சரி அவங்கள்ட்ட போய் கேட்போம் எந்த மாதிரி இந்த ரைட்ஸ்லாம் போவாங்க, அவங்க பைக் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு இறங்கினோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிஎம்டபிள்யூ பைக்கு. எவ்ரி வீக்கெண்ட் வந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க செட் ஆஃப் ஒரு சிக்ஸ் டு செவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஜஸ்ட் ஒரு காஃபி பிரேக்காக நாங்கள் வந்தோம். டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போய் காஃபி குடிச்சிட்டு திருப்பி வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு ஹாபி மாதிரி பண்ணாங்க. சரி அவங்களோட எதுக்காக இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறாங்க என்னென்னு போய் பார்த்து பேசினா தான் தெரியும்னு சொல்லி இறங்கி போய் பார்த்து பேசிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் வந்து கிளம்பிட்டாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா சைடில் வந்து சைடில் வந்து நம்ம நடந்து போகிறதுக்குன்னு விடுற இடம் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தொட்டி வச்சுருந்தாங்க, பூத்தொட்டி. இதை பார்த்தோன்னே ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் வந்து கலர் கலராக பெயிண்டிங் பண்ணி இதில் வந்து பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து நிறைய ரோஸ் பிளான்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் சாப்பிட்றதுக்காக நாங்கள் சுல்தான் பத்தேரி தான் வந்திருந்தோம். ஜூப்ளி ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸ். இங்கே ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே தான் நாங்கள் வந்திருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அங்கே அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. வெளியவே வந்து வெயிட்டிங்க்கு வந்து சேர்லாம் போட்டுருவாங்க. போனோடனே வந்து நேம் கேட்டுட்டு வெயிட் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் வந்து உள்ளே விடுவாங்க அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் போகும்போது அரௌண்ட் டூ டூ தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹோட்டலில் ஸ்பெஷலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி, மந்தி பிரியாணி, அதுக்கப்புறம் சட்டி சோறு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் பிரியாணி வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும், ஒரு நாளைக்கு வந்து செவன் லேக்ஸ் வந்து சேல்ஸ் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் பிளேட்டர் ஆர்டர் பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ மெயினாக வந்து கேரளா சைடு வந்தோம் அப்படின்னா சீ ஃபுட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
மீன் பொளிச்சது, அதுக்கப்புறம் வந்து ப்ரானு, மந்தி பிரியாணி, சட்டி சோறு, இது எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு வந்து தால் ரைஸ் அதெல்லாம் வாங்கிட்டோம். இதான் வந்து சட்டி சோறு. இது ஃபுல்லாகவே வந்து சீ ஃபுட் வச்சு கொடுத்துருந்தாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கேரளா மட்டன் ரைஸ் இருக்கும், மீன் குழம்பு இருக்கும். மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து கருவாடு, அந்த மாதிரி எல்லாமே வச்சு ஒரு காம்போவாக கொடுத்துருந்தாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ டேரெக்டாக வந்து நாங்கள் ரெசார்ட்டுக்கு தான் வந்து போகிறோம். கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி எல்லா ரெசார்ட்டுமே வந்து புக் ஆகிருந்துச்சு. நாங்களும் வந்து ஒரு டென் டேஸ் பிஃபோராகவே வந்து புக் பண்ணியாச்சு. நாங்கள் எந்த ரெசார்ட் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டி டேம் ரெசார்ட். இப்போ அங்கே வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இது வந்து WAYANADல தான் இருக்குது. இந்த ரெசார்ட்டை சுற்றி ஃபுல்லாகவே வந்து லேக் தான். இந்த வியூவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெசார்ட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி நிறையா மரம் இருந்துச்சு. ஒவ்வொரு ரெசார்ட்டும் வந்து சின்ன சின்ன வீடு மாதிரி, கீழே வந்து எம்டி ஸ்பேஸ் விட்டு மேலே வந்து ஒரு ரூஃப் டாப் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நியர்பையில் வந்து ரூம்ஸ் இருக்க மாதிரி இருந்தது. ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து ரீச் ஆகிட்டோம். வந்தோடனே வந்து welcome ட்ரிங்க்ஸ்க்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து கொடுத்தாங்க. வந்தோடனே கீழே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ தான் வந்து மேலே போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு ரூமுக்கும் இந்த மாதிரி சைடில் ஸ்டெப்ஸு, அதுக்கப்புறம் மேலே போனோடனே வந்து ரூம் இருக்க மாதிரி இருந்துச்சு. வியூ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்க்கும்போது ஃபுல் லேக் வியூ வந்து தெரிஞ்சுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப மிஸ்டியாக தான் இருந்தது. கிட்ஸ் எல்லாம் வந்தோடனே ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே காலை விட்டுட்டு எல்லாம் கீழே உட்காந்துட்டாங்க. மேலேயே வரல. எல்லாம் வந்தோடனே வந்து ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு ரூமு, டிவி, அதுக்கப்புறம் பெட்டு, அப்புறம் ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருந்தாங்க, சின்ன சோஃபா, ரெஸ்ட் ரூம், இது மட்டும்தான் இருந்துச்சு. ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி இருந்தது. வந்து எல்லாருமே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்தோடனே மேட்ச்லாம் வச்சு ஷட்டில் வந்து விளாண்டுட்டு இருந்தோம். எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளாண்டுட்டு இருந்தோம். கிட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும்போதே வந்து ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து ட்ராயிங் கிட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் உட்காந்து கலரிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே வந்து நல்லா என்டர்டெயின் ஆகிட்டு அவங்கவுங்க கேம்ஸ் விளாடுறது இந்த மாதிரி ரொம்ப கிட்ஸும் வந்து என்கேஜாகவே தான் இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து ஷட்டில் விளாண்டுட்டு இருந்தோம். கிட்ஸ் எல்லாம் வந்து கலரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் போய் டின்னர் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து போய் தூங்கிட்டோம். ரொம்ப நேரம் வந்து எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இங்கே டக்கெல்லாம் இருந்துச்சு. கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டு இங்கே ட்ரீஸ்குள்ளெல்லாம் வந்து நிறைய ஊஞ்சல்லாம் கட்டி விட்டுருந்தாங்க. அங்கெல்லாம் போய் எல்லாம் விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். மார்னிங் எல்லோரும் வந்து குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெசார்ட்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாம் குளிச்சு ரெடி ஆனோடனே ஃபஸ்ட்டு வேலையாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இங்கேருந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். கிட்ஸ் எல்லாத்தையும் உட்கார வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ஆதவுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, கிறிஸ்மஸ் அன்றைக்கி தான் வந்து பர்த்டே. பர்த்டே ட்ரெஸ் வந்து போட்டு விட்டாச்சு. ஸோ ஆதவ் இன்றைக்கி வச்சு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். நைட்டு வந்து கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேக்லாம் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. காலையிலே ஆரம்பிச்சு நான் கிருஷிவ் கூட தான் போவேன், கிருஷிவ் கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி போய்க்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். வியானா அந்த டாயை விடவே இல்லை, கையிலேயே வச்சுட்டு தான் இருந்தாங்க. ஊர்லேருந்தே வரும்போது எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து டேமுக்கு தான் வந்து போகிறதுக்கு வந்து கிளம்பி எல்லாம் போயிட்டுருந்தோம். டேமுக்கு வந்து போயிட்டு கார் பார்க்கிங்லாம் பண்ணிட்டோம். வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இருந்துச்சு அவ்வளோ ரஷ் இருந்துச்சு. டிக்கெட் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்து அது விளாடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வியானா வந்து வரும்போதே வந்து தூங்கிட்டாங்க. பனசுரா சாகர் டேமுக்கு தான் வந்து நாங்கள் வந்திருந்தோம். இங்கேருந்து உள்ளே நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் டேம் வியூ பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து நடந்து மலை ஏறுற மாதிரி போகணும் அப்படின்னாங்க. இல்லை அப்படின்னா வேன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பட் அதுக்கு வந்து ஒன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கே போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ட்ராம்போலின் ஜம்ப்பு, அதுக்கப்புறம் வந்து டேஷிங் காரு, இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்தோடனே வந்து கிட்ஸ்லாம் வந்து டேஷிங் கார் போகிறோம் அப்படின்னா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து டேஷிங் கார் வந்து போனோம். ஸோ அதுக்கு டிக்கெட் எடுத்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு போய் விளாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளும் இந்த மாதிரி கேம்ஸ்லாம் விளாடும் போது அப்படியே சைல்டுஹுட் வந்து ஞாபகத்துக்கு வந்துடும். நம்மளை மறந்து நம்ம வந்து ஒரு கேம் விளையாடும் போது இருப்போம். அது வந்து ஒரு தனி சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். ஸோ நானும் அதை தான் உட்காந்துருந்தோம். எல்லாருமே வந்து அவங்க கிட்ஸோடு உட்காந்து விளாண்டுட்டு இருந்தோம். டேமெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். கேரளாவில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பிலிட்ட மாங்காய், அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், பைனாப்பிள் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சால்ட்டு வினிகர்லாம் போட்டு இந்த மாதிரி வந்து ஜாரில் போட்டு வச்சுருப்பாங்க. அது வந்து மாங்காய் கேட்டாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து பைனாப்பிள் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பெரிய நெல்லிக்காய் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேமை சுற்றிட்டு வெளியே வரும்போதே வந்து செம்ம டயர்ட் ஆகிட்டோம். ஸோ அதனால் வெளியே வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வந்து சுட சுட மேகி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லோரும் வரட்டும் அப்படின்ட்டு.
சைடுல கடி.
அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்து எல்லாம் லஞ்ச் சாப்பிட்றதுக்காக கிளம்பிட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருந்தோம். ஆம்பியன்ஸ்லாம் வந்து பக்காவாக இருந்துச்சு. வெளியேருந்து பார்க்கும்போதே பயங்கரமாக இருந்தது. பட் உள்ளே போய் பார்த்தா ஃபுட்டு வந்து அந்தளவுக்கு எங்களுக்கு பிடிக்கல. மந்தி பிரியாணி, சப்பாத்தி, ரொட்டி, சிக்கன் இதெல்லாமே இருந்துச்சு. டேஸ்ட் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. கீழே வந்து பேக்கரி, மேலே வந்து லஞ்ச் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லா கிட்ஸை தூக்கிட்டே சுற்றிட்டு இருந்தனால செம்ம டயர்ட் ஆகிட்டோம். ஸோ போயிட்டு சாப்பிட்டுட்டு கிட்ஸுக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
வந்து ஒரு பெரிய ஷாப் இருந்துச்சு. ஷாப்பிங் பண்ணலான்னு எல்லோரும் உள்ளே போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு கிட்ஸுக்கெலாம் வந்து ட்ரெஸ் இருக்கா எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆதவுக்கு வந்து ஷர்ட் எடுக்கலாம்னு பார்த்தோம். நிறைய ஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஏஜ் குரூப் வந்து ஃபைவ் வரைக்கும் வந்து ரொம்ப டிசைன்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஆதவுக்கும் போட்டு பார்த்தோம், சைஸ் செட் ஆகலை அப்படின்ட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் எல்லோரும் வந்து நேராக வந்து ரெசார்ட்டுக்கு தான் வந்தோம். ரெசார்ட்டுக்கு வரும்போது ஈவினிங் த்ரீ தேர்ட்டி ஃபோர் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெசார்ட் பக்கத்தில் இந்த லேக் வியூ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி பக்கத்துலேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அதான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இங்கேருந்து சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா மலை நடுவில் வந்து இந்த லேக் இருந்தது. பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா வியூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சத்தம் கூட இல்லை, நல்லா அந்த கிளி சத்தம் அதெல்லாம் வந்து கேட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே ஒரு வீடியோ கிளிப்பிங் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரெசார்ட்டுக்குள்ளே போயிட்டோம். போனோடனே கிட்ஸ் எல்லாருமே வந்து ஸ்விம்மிங் பூல்குள்ளே இறங்கிட்டாங்க. ஏன்னா நேற்றுலேருந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணும் குளிக்கணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸ்விம்மிங் பூலில் எல்லாத்தையும் விளாட வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் குளிச்சு மறுபடியும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. பாய்ஸ் எல்லாம் வந்து ஷட்டில் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து எல்லாம் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பாய்ஸ் மட்டும் வந்து வாலிபால் விளாட போகிறதுக்கு வந்து எல்லாம் கிளம்பிட்டு இருந்தாங்க. ஈவினிங்லேருந்து நைட் ஒரு செவன் தேர்ட்டி வரைக்குமே வந்து எல்லாருமே வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து வாலிபால் விளாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க விளையாடுறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க காலேஜ் டேஸ் தான் வந்து ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஏன்னா அந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு ல தொடர்ந்து லைஃப் லாங் வரும்போது அது வந்து ஒரு தனி ஹாப்பினஸ் தான். அவங்க எல்லாத்தையும் அந்த மாதிரி பார்க்குறதும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக மெய் மறந்து எல்லோரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடுறதெல்லாம் உட்காந்து நாங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்களும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம். ஆதவுக்கு வந்து பர்த்டே கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைட்டிங்ஸோட சென்டரில் வச்சு கட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இங்கே வந்து நின்று வியூலாம் செட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி நிறைய ரீல்ஸ் வேறு பார்த்து வச்சுருந்தோம். இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணலாம், அந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான் வந்து எல்லாம் கேர்ள்ஸ் நாங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தோம். சரி பாய்ஸ்லாம் வந்தோடனே எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு ரீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்லாம் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆதோட செகண்ட் பர்த்டேவும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் கோவாவில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோம். மறுபடியும் சிக்ஸ்த்து பர்த்டேக்கும் வந்து இந்த ட்ரிப் அமைஞ்சிருச்சு. ஸோ கேக்கெல்லாம் வந்து ரெடியாக வந்துருச்சு. எல்லாம் எடுத்து டேபிளில் வந்து செட் பண்ணியாச்சு.
கேக் கட்டிங்லாம் வந்து பண்ணி முடிச்சாச்சு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேங் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் கேக் கட் பண்ணுறதுக்காக. நாங்கள் முடித்தோடனே அவங்க வந்து கிறிஸ்மஸ் கேக் கட்டிங் வச்சு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஆதவுக்கு வந்து ஃபுட்பால் செட் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் எல்லோரும் போயிட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு கேம்ப் ஃபயர். ஸோ அங்கே எல்லாருமே விளாண்டுட்டு இங்கே வந்து பாட்டெல்லாம் போட்டுவிட்டு ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். மார்னிங் அண்ட் நைட் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஆஃப்டர்நூன் வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சு ட்ரக்கிங் பாயிண்ட்டுக்கு வந்து நாங்கள் எல்லாம் கிளம்பி போனோம். ஸோ நிறைய பேர் வந்து வரலன்ட்டாங்க. ஒரு காருக்கு அளவாக வந்து நாங்கள் ஒரு மூணு கேர்ள்ஸு, ரெண்டு பாய்ஸு, ரெண்டு கிட்ஸோடு போயிருந்தோம். இது வந்து குறும்பலக்கோட்டா வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லி இங்கே ஒரு பிளேஸ் இருக்குது. இங்கே வந்து மேலே போய் நம்ம அந்த சன்ரைஸை பார்க்குறது வந்து ரொம்ப ஸ்பெஷல். நாங்கள் அதுமாதிரி போகிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ள மலை மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். இதான் வந்து அதுக்கு போகிற வழி. நடந்து போகிறோம் அப்படின்னா நடந்தும் போகலாம், பட் ரொம்ப தூரம். பாதி தூரம் வரைக்கும் ஜீப் வரும். அதுக்கு மேலே மறுபடியும் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து பாதி தூரம் வந்து ஜீப்பில் போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து மலை ஏறுறது வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிற மாதிரி தான். ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். இது வரைக்கும் நான் ட்ரெக்கிங் போனதில்லை. ஸோ இங்கெல்லாம் வந்து ஏறி போகிறது, இந்த வியூ, அதுக்கப்புறம் மிஸ்ட்டுக்குள்ளே போகிறது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது ஏர்லி மார்னிங் இந்த பிளேஸ்க்கு போனது வந்து பார்த்திங்கன்னா மைண்டுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி டேவே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. போகும்போது யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் போக போக தான் தெரிஞ்சிச்சு நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. ஏறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் நின்று நின்று நாங்கள் ஏறி அங்கே மேலே போயிட்டோம். இவ்வளோ பனியில் வந்து நேரத்தில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு மலைக்குள்ளே போவோம் அப்படின்னு நினச்சி கூட பார்த்ததில்ல. ஏன்னா அந்த பிளேஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு சூப்பராக இருந்துச்சு. அது சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. பாதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவ்வளோ பேர் வந்து அந்த வியூ பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க. சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆகிடும். சன்ரைஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அங்கே இருந்து பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் போயிருந்தப்போ ஃபுல்லாக மிஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக அந்த க்ளவுட்குள்ளேயும் மிஸ்ட்டுக்குள்ளே நடுவில் மேலே நம்ம எங்கேயோ இருக்க மாதிரி இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பனியாக இருந்துச்சு. முடியெல்லாம் நம்ம தொட்டு பார்த்தோம்னா அதில் தண்ணி ஒழுகுற மாதிரி மிஸ்ட்டு வந்து அந்தளவுக்கு இருந்தது. ஸோ நல்லா காற்று, மிஸ்ட்டு. இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீ கடை வேறு இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மேகி, ப்ரெட் ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து பிளாக் காஃபி, இதெல்லாம் வந்து பிளாக் டீ இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து நிறைய பேர் வந்து டென்ட் வேறு போட்டிருந்தாங்க. அதாவது நைட்டு எயிட் தேர்ட்டிக்கே வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டாங்களாமா. ட்ரெக்கிங் மாதிரி வந்து நல்லா டென்ட்டெல்லாம் போட்டு ஒரு பத்து டென்ட்டுக்கு மேலே நாங்கள் பார்த்தோம். நாங்கள் வரும்போது எல்லாம் பேக்கப் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
என் ஹஸ்பண்ட் வந்து வரல, அவர் வியானாவையும் ஆதவையும் பார்த்துட்டு ரூமில் இருந்துட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் வந்திருந்தோம். ஏன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு நடந்து வர்றதும் கஷ்டம். ஸோ நீ போனேன்னா வீடியோவும் எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி வச்சிட்டாரு. ஸோ நாங்கள் எல்லோரும் வந்து போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தோம். வர வழி ஃபுல்லாகவே வந்து மிளகு இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் மிளகெல்லாம் வந்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த பச்சை மிளகு வந்து பறித்து நம்ம சாப்பிட்டோன்னே வந்து பார்த்திங்கன்னா த்ரோட் பெயின், கோல்டு அது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஊறுகாய் மாதிரி கூட போட்டு விற்பாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மிளகு செடி தான் வந்து நிறையா இருந்தது. சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இது என்னன்னே தெரியல, பட் பழம் அழகாக இருக்கே, இது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே வந்தோம். அப்புறம் அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டப்போ தான் சொன்னாங்க இது வந்து காஃபி மரம் அப்படின்னாங்க. சரி நான் அதை பறித்து ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி கொட்டை வந்து இந்த மாதிரி இருந்தது. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ லேயர் ஃபார்மிங் மாதிரி பண்ணியிருந்தாங்க. காஃபி, அதுக்கப்புறம் வந்து பெப்பரு, வாழை மரம், அந்த மாதிரி அப்புறம் பெரிய மரம் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி லேயர் லேயராக இதுதான் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா கொடி மாதிரி போச்சு, இன்பிட்வீனில் காஃபி, அதுக்கப்புறம் இந்த பெரிய மரம். ஸோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. கிளைமேட்டுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி கிளைமேட்டில் தான் வந்து காஃபிலாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எகைன் பாதி தூரம் நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் ஜீப்பில் நாங்கள் போனோம். ஜீப்பில் போகும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக ஜர்க்கிங்காக தான் இருக்கும், அப்படியே ஆடிட்டே போகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நேராக ரெசார்ட்டுக்கு போயிட்டோம். வர வழியில் இந்த வியூ பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்தது. ரெசார்ட்டுக்கு வெளியவே வந்து என் ஹஸ்பண்டும் வியானா வந்து வாக்கிங் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வர வழியிலே வந்து வியானா வந்து பிக்கப் பண்ணியாச்சு. வந்தோடனே ஆதோ தான் வந்து அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க, எதுக்கு என்னை விட்டுட்டு போனீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு வந்து போயிட்டோம். ஸோ போயிட்டு வியானாக்கா அதோக்கெலாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சன்னா மசாலா, கடலைக்கறி, அதுக்கப்புறம் வந்து புட்டு, ஆப்பம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு லொக்கேஷனுக்கு வந்து கிளம்பிட்டோம். ரெசார்ட்டில் எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி அப்படியே சுற்றி பார்த்துட்டு நேராக வந்து ஊருக்கு போகிறது தான். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கல்பேட்டாவில் வந்து காஃபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. காலையிலே ட்ரெக்கிங் போகும்போது விசாரித்து வச்சுட்டோம். சரி இங்கே போயிட்டு நம்ம ஒரிஜினல் காஃபி பவுடர் அதெல்லாம் வாங்கலாம், ஃப்ரெஷ்ஷாக தயாரித்தது இருக்குது அப்படின்னாங்க. சரின்ட்டு அங்கே தான் போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து இந்த பட்டை, ஏலக்காய் இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏலக்காய்லாம் சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ காஃபி தூள், டீ தூள், அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து சுருள் பட்டை, இதெல்லாமே வந்து நாங்கள் அங்கே வாங்கியிருந்தோம். ஸோ இந்த பட்டை வந்து ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஜாதிக்காய் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. நாங்கள் மெயினாக வாங்கினது காஃபி தூள், டீ தூள், ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இது இந்த பட்டை தான் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து நம்ம எல்லா ரெசிபீஸ்க்கும் ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் பட்டையை விட இந்த பட்டை தான் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக நான் குக்கிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த பட்டை தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நாட்டு மருந்து கடையிலலாம் நம்ம ஊரில் கிடைக்கும். ஸோ இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு சொல்லி அதுவும் வாங்கிட்டு போயிருந்தோம். காஃபி தூள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உள்ள வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காஃபி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிக்கரி கலந்தது, ப்ளைன் காஃபி, பிளாக் காஃபிக்கு அந்த மாதிரி எல்லாம் செப்பரேட்டாக இருந்துச்சு. காஃபி பீன் வந்து அங்கே இருந்துச்சு, வாங்கி எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எல்லோரும் இறங்குனா வந்து ரொம்ப டிராஃபிக் ஆகிடும்னு சொல்லிட்டு எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. எல்லாத்துக்கும் வேணுங்கிறத செப்பரேட்டாக வந்து பேக் பண்ணி எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். கல்பேட்டாவில் வந்து ரீகல் காஃபி ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இதுவும் வந்து நல்ல ஒரு பெரிய சிட்டி தான் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயிலேருந்து எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நாங்கள் காஃபி ஐட்டம்ஸ் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு வந்து எல்லோரும் வந்து ரீச் ஆகிட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் போன ஸ்பாட் தான் வந்து பார்த்திங்கன்னா எடக்கல் கேவ்ஸு. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியா ரொம்ப செப்பரேட் செப்பரேட்டாக இருந்துச்சு. அங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம மேலே மேலே போகிற மாதிரி போவோம். இங்கே கீழேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் வந்து இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் ஏரியா மாதிரி. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் ஃபேக்ட்ரின்னு சொல்லி ஒரு ஷாப் இருந்துச்சு. அங்கே வந்து லைவாக சாக்லேட்லாம் வந்து பண்ணி கொடுத்தாங்க. டார்க் சாக்லேட்டு, மில்க் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் ப்ரௌனி, மேலே ஃபுல்லாக வந்து நட்ஸ் போட்டு சாக்லேட் டாப்பிங்கோடு கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே வந்து உட்காந்து எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எடக்கல் கேவ்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரொம்ப தூரம் வந்து நடந்து போகணும். இது வந்து ஃபுல்லாக வந்து கேவ்ஸ் மாதிரி இருக்கும். ஆன்ஷியன்ட் காலத்தில் வந்து இது வந்து ஹை மவுண்டைன் மைசூரையும் அதுக்கப்புறம் மலபார் கோஸ்ட்டையும் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸாக இருந்திருக்கு. ஸோ அந்த இதுக்கு தான் வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கெல்லாம் போயிட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அங்கேயே நாங்கள் லஞ்சையும் முடிச்சிட்டோம். ஏன்னா இங்கேயே வந்து டைம் வந்து டூ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இங்கே பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் எதுவும் இல்லை. மேகி, அதுக்கப்புறம் ஜூஸு, மில்க் ஷேக்கு, அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் ஆம்லேட் இந்த மாதிரி மட்டும் ஆர்டர் பண்ணி அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அப்போ தான் வந்து ரிட்டன் போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. இல்லைன்னா அங்கேருந்து நம்ம சத்தியமங்கலம் வழியாக அங்கே இறங்குறதுக்கு வந்து டைம் லிமிட் வந்து முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அங்கே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். காலையில் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ரீல் ஒன்று பண்ணியிருந்தோம். அதையும் இதோட இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
Chamak Chalo.
போகும்போது வந்து மான் பார்த்தோம். வரும்போது அந்த மாதிரி நிறைய யானை பார்த்தோம். எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து இந்த சைடில் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. அங்கங்கே ரெண்டு மூணு யானை அந்த மாதிரி இந்த சைடு ஃபுல்லாகவே நிறைய யானை வந்து பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு. நைட்டு வந்து ஒரு டென் தேர்ட்டி போல் ஈரோடு வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த மாதிரி தான் எங்களோட வயநாடு ட்ரிப் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் வந்து வயநாடு ட்ரிப் போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.